வாழ்க்கையில நம்மள் பல பேரு தினமும் ஒரு ஓட்டத்திலே ஓடிட்டு தான் இருக்கோம். பணம், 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 அதை பிடிக்க தான் முயற்சி செய்கின்றோம். அதைக்காக கஷ்டப்படுகின்றோம். அதற்குள் நம்மையே மறந்து போறோம். ஆனா கவனிச்சிங்களா? சிலர் இருப்பாங்க. அவங்களுக்கு பணம் பெரிய போராட்டமாவே தெரியாது. ஆனா பணம் மட்டும் அவங்க பக்கம் தானா ஓடி வந்து சேரும். எப்படி? அது மந்திரமா? இல்ல. இது ஒரு மனசின் சக்தி, ஒரு விதி, ஒரு யூனிவர்ஸ் ஃபார்முலா. பணம் ஒரு நோட்டு அல்ல, அது ஒரு எனர்ஜி. நீங்கள் அதை துரத்தினா அது தப்பிச்சிடும். ஆனா நீங்கள் அதை ஈர்த்தா அதுதானா உங்க பக்கம் வந்து நிற்கும். பணம் ஒரு நதி மாதிரி, அது ஓடும். நமக்கு வரணும்னா அதுக்கு ஒரு பாதை வேணும். அதுதான் நம்ம மனசு. புரியற மாதிரி சொல்றேன். எப்போ நம்ம மனசுல இதெல்லாம் நமக்கு கிடைக்காது, நாம எல்லாம் அவங்கள மாதிரி ஆக முடியாது, நம்ம எல்லாம் ஏழை, அவங்க எல்லாம் பணக்காரங்கப்பா, நம்ம தகுதிக்கு இப்படிதான் வாழணும், பணம் வேணாம், இதுவே போதும். முதல்ல இப்படியெல்லாம் யோசிக்கிறத நிறுத்துங்க. இப்படி தினமும் இதையே ரிப்பீட்டா யோசிச்சா உங்க வாழ்க்கை கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அப்படியே தான் இருக்கும். இந்த வார்த்தையை கேள்விப்பட்டு இருக்கீங்களா? பணக்காரன் பணக்காரனா ஆகிட்டே போறான், ஏழை ஏழை ஆகிட்டே போறான். இப்போ புரியும்னு நினைக்கிறேன். இங்க மெயின் ரோல் எது? மனசு. நீங்க எப்படியெல்லாம் வாழணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியெல்லாம் வாழ முடியும்னு உறுதியா நில்லுங்க. உங்களுக்கு தேவையானதை உங்க கடவுள்கிட்டயோ, யூனிவர்ஸ் கிட்டயோ, உங்க மனசுக்கிட்டயோ, ஏதோ ஒரு சக்தி கிட்டயோ கேட்காதீங்க. திரும்பவும் சொல்றேன், இது வேணும் அது வேணும்னு கேட்காதீங்க. உறுதியா கிடைக்கும்னு நம்புங்கள். கிடைச்ச மாதிரி மனசை நம்ப வைங்க. அது போதும், மற்றதையெல்லாம் அது பார்த்துக்கும். எல்லாத்துக்கும் மனசுதான் காரணம். இந்த உண்மை புரிஞ்சிருச்சுன்னா உங்க வாழ்க்கை மாறிடும். யூனிவர்ஸ் நம்ம மனசுக்கு கண்ணாடி மாதிரி. நீங்க எதை ரிஃப்ளெக்ட் பண்றீங்களோ அதே உங்கள்கிட்ட திரும்பி வரும். பணத்தை ப்ராப்ளமா பார்ப்பவன் பிரச்சனையை வாங்குவான். பணத்தை ஆப்பர்ச்சுனிட்டியா பார்ப்பவன் வாய்ப்புகளையே வாங்குவான். இன்னொரு உண்மையும் சொல்கிறேன். நம்ம வாழ்க்கையில உண்மையா மாற்றம் வரணும்னா நன்றி உணர்வு வேண்டும். 10 ரூபாய் இருந்தாலும் நன்றி. சின்ன சின்ன வசதிகளுக்கும் நன்றி. அந்த நன்றி உணர்வு தான் யூனிவர்ஸ்க்கு சிக்னல். நான் தயாரா இருக்கேன், மேலும் நல்லது பெற. அந்த சிக்னலுக்கு யூனிவர்ஸ் பதில் கொடுக்கும். அதை தான் சொல்வார்கள் அட்ராக்ஷன். நன்றி உணர்வு பெரிய topic. அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். கமெண்ட்ல வேணும்னா சொல்லுங்க. அடுத்தது நோக்கம். பணம் எதுக்காக? எந்த கனவுக்காக? குழந்தைகளின் படிப்பு, சொந்த வீடு, சின்ன பிசினஸ், குடும்ப நிம்மதி, சமூக உதவி. நல்ல நோக்கம் இருந்தா பணம் ஒரு கருவி மாதிரி நம்ம கனவு பக்கம் ஓட ஆரம்பிக்கும்.
யூனிவர்ஸ் அந்த நோக்கத்தையே பிக்கப் பண்ணும். பாதையை திறக்கும். மைண்ட் செட் மாற்றுங்க, நம்பிக்கை மாற்றுங்க, நன்றி உணர்வு வளர்த்துங்க. அதுக்காக யூனிவர்ஸை ப்ளேம் பண்ணாதீங்க. யூனிவர்ஸ் உன்னை கேட்கறது ஒரு வரி மட்டும். நீ பணத்தை எப்படி சிந்திக்கிற? உனக்கு அது பயமா? அல்ல ஒரு கருவியா? அல்ல ஒரு தோழனா? ரிலேஷன்ஷிப்பை மாத்துங்க. வாழ்க்கை தானா மாறிடும். பணத்தை தேடி ஓடாதீங்க. பணத்தை ஈர்க்கும் மனிதராக மாறுங்க. உங்க எண்ணங்களே currency. உங்க நம்பிக்கைகளே magnet. உங்க நன்றி உணர்வே உங்க வளத்தை திறக்கிற key. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததற்காக உங்க அனைவருக்கும் நன்றி, நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.